mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் பேரூராட்சியில் மாதாந்திர உறுப்பினர்கள் கூட்டம் பேரூராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மாரியப்பன் தலைமையில் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சம்சுத்தீன், பேரூராட்சி செயல் அலுவலர் சிவலிங்கம் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 15 வார்டுகளுக்கு உட்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். முன்னதாக கரூரில் 41 நபர்கள் உயிரிழந்ததற்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து 7வது வார்டு உறுப்பினர் காயத்ரிகுமார் குத்தாலம் பெரிய கோவில் தேரடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிழல் கூடை கட்டிடத்தை 6 மாத காலமாக திறக்கப்படாமல் உள்ளதை சுட்டிக்காட்டி பேருந்து நிலையத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். பின்னர் பேசிய 14வது வார்டு உறுப்பினர் TKS Manikandan, ஆசை நகர், இரயில் நகர், மாஸ் நகர் சாலை மற்றும் கீழவெளி இணைப்பு சாலை பணிகள் பாதியில் நிற்கிறது. மழைக்காலம் தொடங்க இருப்பதால் உடனடியாக சாலை பணிகளை தொடங்க வேண்டி கோரிக்கை விடுத்தார். கூட்டம் நிறைவில் பணி மாறுதலாக செல்லும் பேரூராட்சி செயல் அலுவலர் சிவலிங்கம், உறுப்பினர்கள், பேரூராட்சி ஊழியர்கள், உதவியாளர்கள் உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து அவரது பணி சிறக்க வாழ்த்து தெரிவித்தனர்.